எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்குது சார். இப்போ மகாராஜாவில் நான் வந்து வரதராஜன் ஒரு போலீஸை நடித்தேன், அதில் எனக்கு கிடைக்கலையா? கிடைச்சது தானே. ஸோ எல்லாரும் அது மாதிரி சார். அது கதையும் கதைக்களமும் டிசைட் பண்ணுறது சார். முன்னாடிலாம் வந்து ஹீரோ வில்லன் அப்படிலாம் இருக்கும். இப்போ எல்லாருமே எல்லாமே பண்ணுறாங்க. இது இந்த கலாச்சாரம் வந்து ஹிந்தி திரைப்படங்கள்ல இருந்தது, மற்ற மொழிகளில் இருந்தது. மலையாள படங்களில் பார்த்தீங்கன்னா மோகன்லால் சார் வந்து மம்முட்டி சார் படத்தில் நடிப்பாங்க, மம்முட்டி சார் வந்து பிருத்திவிராஜ் சார் படத்தில் நடிப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தது. அந்த அந்த வழக்கம் வந்து இப்போ தமிழில் வர ஆரம்பிச்சாங்க.
தமிழ் சினிமாவில் அது மாதிரி பெரிய ஆக்டர் கூட இப்ப இப்பதான் சமீபமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் நடிக்கல. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
நடிப்பாங்க சார், ஏன் நடிக்கல சார்? இப்போ சூர்யா சார் வந்து விக்ரமில் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி தானே. அதுவும் இது சின்ன ரோல் தான், பட் அது பெருசாக பேசப்பட்டது. அந்த மாதிரி தானே அது எல்லாரும் பண்ணுறாங்க சார்.
சமீப காலமா உங்களுக்கு ஹீரோயினே இல்ல. இந்த படத்துல பாருங்க, அவருக்கு தான் ஹீரோயின் இருக்கு, உங்களை தனியா வச்சிருக்காங்க. அது வருத்தம் இல்லையா? இப்போ நாலஞ்சு படம் பாக்குறோம்.
நீங்களே கேட்டு வரீங்களா
இந்த எழுதுறவங்களுக்கு என் மேலே தனி பிரியம் சார். அதனால வேற யாரும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி என்னை மட்டும் வச்சு எழுதிடுறாங்க. அதான், வேற ஒன்றுமே கிடையாது.
சார், இந்த படத்துல வந்து உங்களுக்கு நீங்களே பேனர் பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி ரக்கடான வில்ல மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. அது கேட்டீங்களா ஏன் இது போட்டு ஸ்டில்லு போட்டீங்கன்னு?
இல்லை, அந்த கதைப்படி ஒன்று இருக்குது, அது இப்போ சொன்னால் நல்லா இருக்காது, அந்த இது போயிடும், கியூரியாசிட்டி போயிடும். அதனால அந்த படம் வரும்போது பாருங்கள்.
இப்ப தேவா சார் மியூசிக்ல நடிக்கிறார்
ரொம்ப பெருமையாக இருக்குது சார். அதாவது இது எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அவருடைய பாடல்கள் பல பாடல்களுக்கு நம்ம ரசிகர்களாக இருந்திருக்கோம். எவ்வளோ பாடல்களுக்கு வந்து டான்ஸ் ஆடிருக்கோம், ஸ்டேஜில் ஃப்ரெண்ட்ஸோடலாம் சேர்ந்து இதெல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ அவரோட லைவான மியூசிக்கில் நம்ம பாட்டாக இருக்கும்போது பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் சார்.
சார். அப்புறம் உங்க குருநாதர் அனுராக் கஷ்யப் சார் வந்து தமிழ்ல நடிக்கிறார்.
என் குருநாதர் கிடையாது சார், என்னோட நண்பன்.
ஆ சாரி நண்பர், அவர் வந்து தமிழ்ல வந்து நடிக்கிறாரு, ஹீரோவா நடிக்கிறார்.
ஆமாம், ஆ நல்ல விஷயம் தானே சார்.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கதையாக இருக்கும், நல்ல கதைக்களமாக இருக்கும். எப்போவுமே ஒரு வித்தியாசமான கதைக்கள களத்தில் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுற அனுராக் கஷ்யப். ஸோ அதில் இந்த மாதிரி ஒன்று இருக்கும். மோஸ்ட் welcome sir, welcome பண்ணி தான் ஆகணும்.
அவர் கூட சேர்ந்து நடிக்க ஆசை இருக்கு.
கொடுத்தாங்கன்னா பண்ணுவோம். அது அது ரைட்டர்ஸ், டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் அவங்க டிசைட் பண்ணுறது
நட்டி சார், இப்ப வந்து தேவா சார் படத்தை வந்து எல்லா பாட்டும் யூஸ் பண்ணிக்கிறாரு, ஓப்பனா இருக்காரு, நீங்க எது வேணா யூஸ் பண்ணிக்கிறா, நான் நான் ஹாப்பியா இருக்கேன்னு சொல்றாரு. ஆனா வந்து இன்னொரு ஒரு இசை அமைப்பாளர் வந்து என் படத்தை கூட வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டோ
பேரு பேரு ஐயோ பாவம் பாருங்க.
அவர் தெரியும், போட்டோ கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க ஒரு நடிகரா ஒரு கேமராமேனா?
சார். அது அது அவங்கவுங்க இஷ்டம் சார். அது எப்படி சார் நம்ம கேள்வி கேட்க முடியும்?
கேள்வி கேட்கல சார்.
இல்லை இல்லை சார், கேள்வி கே அது என்ன சொன்னாலும் அதை கேட்கவே கூடாது சார்.
இப்ப
என்னோட பர்சனல் சார். எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும் சாப்பிட்றது இல்லைன்னா நான் வந்து இன்சிஸ்ட் பண்ண முடியாது, நீங்களும் அதான் சாப்பிட்ணும் அப்படின்னு. அவங்கவுங்க இஷ்டம், அது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
அதான் போட்டோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் போட்டாரு. ஆனா அதே போட்டோ வச்சு தான் நியூஸே போட்டாங்க.
ஆமாம் சார், நீங்கள் அது அவர்கிட்ட தானே சார் போய் கேட்கணும். என்கிட்ட கேட்டால் நான் என்ன சார் பதில் சொல்ல முடியும்?
சார், இதுக்குன்னு டைட்டில் நீங்க நடிக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் திடுக்குங்கிற மாதிரி சம்பவங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது ஏற்பட்டிருந்தா அதை சொல்லுங்க.
எல்லாமே நான் ஒவ்வொரு நாளும் கடவுள் படைத்த ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான் சார். நல்லது தான் நடந்திருக்கு வாழ்க்கையில். திடுக்குன்றத அது தவறான ஒரு எண்ணத்தில் பார்க்க வேண்டாம். அது வந்து எப்படி சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த நொடிங்கிறது வந்து ஆயிரம் சந்தோஷங்களை வச்சிருக்கும். அந்த பார்வையில் இந்த ப இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.
சார், எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம், நட்டி சார் நல்லா வந்து ரொமான்ஸ் தான் பண்ணுவாரு. ஆனா கடைசி வரைக்கும் உங்களுக்கு மட்டும் வந்து ஏன்னு தெரியல, அது டேரக்டர் எழுதுறதா இல்ல வந்து ப்ரொடியூசர் சொல்றதான்னு தெரியல, உங்களுக்கு ஹீரோயின் கொடுக்க மாட்டாங்க, முத்த காட்சி வைக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஃபீலிங் இருக்கா சார் உங்களுக்கு?
எனக்காக நீங்கள் வேணா அவங்ககிட்ட பேசுங்க, அவங்க வச்சாங்கன்னா பண்ணுவோம்.
சார் எல்லாத்தையும் கேட்டு தான் சார் இருக்கோம், ஆனா வைக்க மாட்டாங்களே.
ஏன் சார் டைரக்ட் சார் டைரக்டர் யார் சார்?
நீ தானே நீங்கள் தானே கேட்கணும் அதை, நான் எப்படி கேட்கறது?
டைரக்டர் யார்? டைரக்டர்
மூணு மூ தமிழ் சினிமாவில் எப்போவுமே வந்து ரெண்டு டிரெக்டர்ஸ் பார்த்துருப்பீங்க சார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மூணு டிரெக்டர்ஸ். அதுவே ஒரு பெரிய கியூரியாசிட்டி எனக்கு கொடுத்தது.
போன நேற்று வந்து படம் பண்ண போது ரெண்டு டேரக்டர், நீங்க மூணு டேரக்டர் சார், அப்படின்னு கேட்கலாம் வாங்க.
சார்
அவர் ஒரு டைரக்டர். எங்க நம்ம இவரு
கிடையாது.
சத்யராஜ் சார் வாங்க.
வாங்க வாங்க வாங்க
அவர் இப்பவே இயக்கத்துல பிஸி ஆயிட்டாரு. நாலுல இருந்தா ஷூட்டு.
சார். மூணு டைரக்டர், அவர் ஹீரோ இந்த மாதிரி எங்களோட ஹீரோ, அவருக்கு ஏதாவது ஒரு குத்துப்பாட்டு ஏதாவது ஒரு இது இல்ல நான் பிடிக்க போகும்போதெல்லாம் ஏதாவது பாட்டுலாம் ஏதாவது தேவா சாருடைய இது தேவா சார் இசைக்கும் போது நல்லா இருக்கும் அப்படிதான் இருக்கா?
இப்படி இப்படி வாங்க.
சார் குத்துப்பாட்டு நல்ல குத்துப்பாட்டு இருக்கு. பட் சார் அந்த குத்துப்பாட்டுக்குள்ள வர வர மாட்டாரு சார்.
ஏன் சார் அவர் மட்டும் போயிட்டு
இல்ல வருவார்.
இன்ஸ்பெக்டர் இல்ல இல்ல அதான் சொல்ல அதான் சொல்ல சார் குத்துப்பாட்டு உள்ள வருவாரு, பட் ஆட மாட்டாரு.
இல்ல ஆடுவார்.
அவர் தான் அவர் தான்
ஆட வைக்க ஆமா,
இப்பவே மூணு இயக்குனருக்குமே முரண்பாடு இருக்கு.
இல்ல ஆடுவார்.
இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல
ரெண்டு ஹீரோ, நீங்களும் ஒரு ஹீரோ, அவரும் ஒரு ஹீரோ, ஒரே ஒரு ஹீரோயின்.
முரண்பாடு கிடையாது
அது எந்த தான் நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்கன்னு தெரியலையே.
இல்லை சார், முரண்பாடு இல்லை சார், கதையின்
சார். வந்து ஹீரோ கிடையாது சார், வந்து ஹீரோ கிடையாது சார். வந்து படமே சார் தான், படமே சார் தான். Full and full first scene முதல் லாஸ்ட் சீன் சார் தான், படமே சார் தான்.
சாருடைய சாருடைய ஹீரோயிசம் தான் இந்த படத்துடைய
ஆனா கேரக்டருக்குள்ள வந்து ஹீரோ உள்ள வராங்க. பட் கதையோட முழு முதுகெலும்பு நம்ம நட்டி சார்.
படத்தோட டைட்டில் வந்து கிடுக்கு, அதுலயே மூணு எழுத்து தான் வருது.
திடுக்கு. ஆ
அதான் இருக்கு, மூணு எழுத்து தான் வருது, மூணு டேரக்டர். எல்லாம் தனித்தனியா வந்து சப்ஜெக்ட் சப்ஜெக்டா பண்ண போறீங்களா இல்ல ஒன்னா சேர்ந்து ஒரே இதுல பண்ண போறீங்களா?
இல்ல இல்ல ஒரே ஒன்னா சேர்ந்து தான் பண்றோம்.
ஒரே ஒரே மனநிலையோட.
ஸ்கிரிப்ட் எப்படி சார், ஒரே ஸ்கிரிப்ட் எழுதுவீங்களா மாத்தி மாத்தி எழுதுவீங்களா?
இல்ல இல்ல ஒரே ஸ்கிரிப்ட், சாரோட கதை சார் சொல்ல சொல்ல நாங்க ஸ்கிரிப்டை முழுமை பண்ணியாச்சு.
எல்லாமே நீங்க தான் சார் முடிவு.
ஆமா
இல்லை சார், நான் முடிவு கிடையாது சார்.
சார் அவர் தான் சொல்றாரு.
அது இல்லை சார்,
இல்ல இல்ல சாரோட கதை,
அது அது இல்ல சார்,
அது
அந்த டிரெக்டர்ஸ் முடிவு பண்ணி நம்ம கிட்ட சொல்லுவாங்க சார், அதான் நம்ம பண்றோம்.
காட்பாதரோட காட்பாதரோட கதை.
இப்படி
ஆனா ஒவ்வொரு சீனும் திடுக்கிற வைக்கும், அதான் திடுக்கு.
இப்படி திடீர் திடீர்னு கேள்வி கேட்டால் கஷ்டம் சார்.
இது இந்த
எப்படி சார் அதான் கன்ஃபியூஸா இருக்காங்க சார். மூணு டைரக்டர் இருக்கும்போது யார் ஷார்ட் யார் பிரிப்பாங்க என்ன
இல்ல இல்ல நாங்க மூணு பேரும் மூணா பண்ண போறது இல்லையே, ஒரே மாதிரி தான்.
இல்லை சார், அது அவங்க மொத்தமா
இன்னைக்கு சாரு லென்ஸ் பார்த்தாங்க, சாரு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தான், நானும் சொல்லி கொடுத்தோம்.
எல்லாம் நாங்க தான் எல்லாம் சொல்ல போறோம்.
இல்ல இல்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான காட்சியில மூணு டைரக்டர் மூணு ஆங்கிள் ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்க யாரோட இதை கேட்டு நடிக்கணும்?
இல்லை சார், மூணு
மூணு பேர் அவர்கிட்ட சொல்ல போறது கிடையாது. நாங்க மூணு பேர் கன்சல்ட் பண்ணிட்டு அவர்கிட்ட சொல்ல சரி நடிங்க.
இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
சார் எனக்கு ஒரே டவுட் மட்டும் கிளியர் பண்ணுங்க சார். இது சார் அண்ணன் கேட்ட மாதிரி தான் ஒரு கொஸ்டின். இப்போ மூணு பேர் ஒரே டைரக்ஷன் பண்றீங்க, பிரேமை விட்டுருங்க சரிங்களா?
ஆமா
உங்களுக்கு வந்து ஓகே டேக்கா இருக்கும், இன்னொரு டேரக்டர் வந்து ஓகே டேக் இருந்ததாம இருக்கும். ஆனா ரெண்டு டேரக்டருக்கு வந்து ஓகேன்னு வாங்க, நீங்க யார் சொல்றதை முடிவு பண்ணுவீங்க?
எண்ட் ஆஃப் the டே அவங்க தான் சார் டிசைட் பண்ணணும்.
இல்ல சார், என்னன்னா இப்ப வந்து ரெண்டு பேரும் ஒரு சைடு இருப்பாங்க, ஒரு சைடு ஒருத்தர் வந்து இல்ல இன்னொரு டேக் போகலான்னு வாங்க, ஒரு டைம் ஆயிடுச்சுன்னு வாங்க, டைமிங் முடிய போகுதுன்னு வாங்க, என்ன பண்ணுவீங்க அப்ப?
அந்த மூணு பேரும் டிசைட் பண்ணி என்ன சொல்கிறாங்க அதான் சார் பண்ணணும்.
அடுத்த சைடு போயிடுவீங்க.
எப்போவுமே டிரெக்டர்ஸ் தானே சார் ஃபைனல் அத்தாரிட்டி. அவர் ஓகே, அவங்க ஓகேன்னு சொன்னாதான் எல்லாம் ஓகே. நான் எனக்கு தெரிஞ்ச ஒன்று நான் நடிக்கலாம், அதில் என்னோட மீட்டர் ஜாஸ்தி இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம். அதை டிரெக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, இது வேண்டாம் இது வேணும்பாங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை டெலிவரி பண்ணி தான் சார் நம்ம இருக்கோம்.
கால் ஷீட் டேட் என்ன சார் கொடுத்துருக்கீங்க?
இது சார் Date இன்னும் ஃபைனல் பண்ணல, ஆனால் மொத்தம் இருபத்தஞ்சு நாள் கேட்டிருக்காங்க.
Call sheet date.
பார்ப்போம் என்ன நடக்குது.
நான் உங்க லைஃப்லயும் இந்த மாதிரி மூணு டைரக்டர் நீங்க ஒர்க் பண்ணதே இல்லை.
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சிறப்பு, நல்ல அனுபவம்.
அதுதான் எனக்கு கியூரியாசிட்டி வந்து பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு.
மூணு டேரக்டர் ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த இந்த படத்துடைய கோர் வந்து நட்டி சாருடைய கேரக்டருடைய ஹீரோயிசம் தான். அதுதான் இப்ப இந்த படத்துல த்ரூ அவுட் இருக்கு. அதனால நாங்களுக்கு நல்ல
சார், கடைசியா ஒண்ணு, யார் தான் நாங்க எங்களுக்குள்ள இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரு ஆள் தனித்தனி நிற்க போறல. ஒரு சீன்னா நாங்க இதான் முடிவு எடுத்தா அதான் முடிவு. மூணு பேருமே சேர்ந்த.
Okay
Okay sir, okay.
Okay.
Sir godfather, நீங்க கதை எழுதிருக்கீங்க, ஆனா அந்த கதையில திடுக்குன்னு ஒரு அனுபவத்தை உங்க லைஃப்ல ஏற்பட்டிருந்தா சொல்லுங்க. எதுக்காக அதை திடுக்குன்னு வச்சிருக்கீங்க? உங்க லைஃப்ல நடந்த மேட்ரு ஏதாவது
என் லைஃப்ல நிறைய திடுக் சம்பவங்கள் நடந்திருக்கு. சின்ன வயசுல இருந்தே நிறைய திடுக் சம்பவங்கள் நடந்திருக்கு. லவ் ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய லவ் வந்திருக்கு.
போற லவ்.
அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாமே நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா இந்த தி- என்னுடைய சம்பவத்துக்கும் இந்த திடுக்குன்ற பேருக்கும் சம்மதம் க- சம்மதம் கிடையாது. பட் படத்துல சீன் பை சீன் திடுக் திடுக் சீன்கள் வரும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.